கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 10 ஆண்டுல 67 கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்து சாதாரண குடும்பத்திலே பிறந்த ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக ஆட்சி உருவாக்கி கொடுத்தது. வேற எந்த ஆட்சியிலையும் இல்லைங்க. இந்தியாவில் இவ்வளவு கல்லூரி எந்த மாநிலத்திலையும் திறந்த வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஏதாவது கல்லூரி திறந்திருக்காங்களா? ஒரு 4 கல்லூரி 10 கல்லூரி அறிவிச்சாங்க, 6 கல்லூரி கோர்ட்டில் இழுபறியா இருக்குது. ஆக சிந்திச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி காலம் எப்படி, திமுக ஆட்சி காலம் எப்படி, 2011 2021 வரைக்கும் எப்படி, 2011க்கு முந்தி எப்படி, 2021க்கு பிறகு எப்படி, இதை பிரிச்சு பார்த்தாவே எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று உங்களுக்கே புலப்படும். அதிமுக பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். நாட்டு மக்களுக்கு என்ன தேவை அதை சரியான முறையில் செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் செயல்பட்டது. தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. எந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குதோ அந்த மாநிலம் அனைத்து வகையிலும் ஏற்றம் பெறும். கல்வியை ஏற்றம் பெறும், பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறும். இதையெல்லாம் ஏற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது.